அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு விவாகரத்து வழக்கு, மனைவியின் தாமதமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் கணவரின் கொடுமை தொடர்பான நிலையான ஆதாரங்களை விட அதிகமாக இருக்க முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். மனைவியின் தாமதமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் கணவரின் கொடுமை தொடர்பான நிலையான ஆதாரங்களை விட அதிகமாக இருக்க முடியாது. டெல்லி உயர் நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 20-11-2025 அன்றைய தீர்ப்பு. கொடுமை காரணமாக திருமணத்தை கலைக்க கோரிய கணவரின் மனுவை தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து டெல்லி உயர் நீதிமன்றம் மேல்முறையீடு செய்து வந்தது. மனைவியின் தாமதமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் கணவரின் தொடர்ச்சியான கொடுமைக்கான நிலையான ஆதாரங்களில் இருந்து திசை திருப்பவோ அல்லது அதை விட அதிகமாகவோ இருக்க முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குடும்ப நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. அதன்படி 1955 ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 13(1) IA இன் கீழ் கொடுமையின் அடிப்படையில் திருமணத்தை கலைக்க கோரி கணவர் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. நீதிபதிகள் அனில் கேஷதர்பால் மற்றும் நீதிபதி ரேணு பட்நாகர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் FIR மற்றும் பிற நடவடிக்கைகள் பின்னர் மட்டுமே தொடங்கப்பட்டன என்பது பதிவு செய்யப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலைப்பாடு. இது பிரதிவாதியின் பாதிப்பை கணிசமாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது. வழக்கு பிந்தைய குற்றவியல் நடவடிக்கைகள் குற்றச்சாட்டுகள் உண்மையான அல்லது உடனடி குறைவின் பிரதிபலிப்பாக இல்லாமல் எதிர்வினையாற்றப்பட்டவை, அலங்கரிக்கப்பட்டவை அல்லது முழுமையற்றவை என்பதை வலுவாக குறிக்கின்றன. ஏ. ஜெயச்சந்திரா எதிர் அனில் கபூர் வழக்கில் ஆதாரமற்ற, தாமதமான அல்லது மிகைப்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறிப்பாக திருமண வழக்கு தொடங்கிய பிறகு மட்டுமே எழுப்பப்படும் போது அவை மன ரீதியான கொடுமையாக இருக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் பல முறை கூறியுள்ளது. இந்த கொள்கைகளை பயன்படுத்துவதன் மூலம் பிரதிவாதியின் தாமதமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் மேல்முறையீட்டாளரின் நீடித்த கொடுமைக்கான நிலையான ஆதாரங்களிலிருந்து திசை திருப்பவோ அல்லது அதிகமாகவோ இருக்க முடியாது என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் எஸ். டி. தீட்சித் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள்: 2016 ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இரு தரப்பினரும் திருமண பந்தத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக வயதான பெற்றோரிடமிருந்து பிரிந்து வாழ வேண்டும் என்று வற்புறுத்தல், தற்கொலை மிரட்டல் விடுத்தல், புதிய வீடு வாங்க வேண்டும் என்று கோருதல், தனது தாயாரை தொடர்ந்து அவமதித்தல், உடல் உறவுகளை மறுத்தல், உடைகள் மற்றும் நகைகளுடன் திருமண வீட்டை விட்டு வெளியேறுதல், அதன் பிறகு கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வற்புறுத்திய போதிலும் மீண்டும் இணைந்து வாழ மறுத்தல் உள்ளிட்ட தொடர்ச்சியான செயல்கள் மற்றும் தவறுகளால் மனைவி தன்னை மனரீதியாக கொடுமைப்படுத்தியதாக கணவர் குற்றம் சாட்டினார்.
மனைவியும் அதையே எதிர்த்து போராடினார். மேலும் அவரது எழுத்துப்பூர்வ அறிக்கை மற்றும் பிரமாண பத்திரத்தில் கணவரின் குடும்பத்தினரால் வரதட்சணை கோருதல், மாமியார் துன்புறுத்தல், கணவரின் தந்தையால் பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்தல் மற்றும் திருமண வீட்டிலிருந்து உடல் ரீதியாக வெளியேற்றப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. குடும்ப நீதிமன்றம் ஆதாரங்களை பரிசீலித்த பிறகு மனைவியின் சில கூற்றுகள் மறுக்கப்படாமல் இருந்தன என்றும் கணவரின் குற்றச்சாட்டுகள் தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவங்களாகவோ அல்லது பதிவின் பிற பகுதிகளுடன் முரண்பாடாகவோ பார்க்கப்பட்டன என்று கூறியது. இதனால் கணவர் கொடுமையை நிரூபிக்க தவறிவிட்டார் என்று முடிவு செய்தது. மேலும் வரதட்சணை தொடர்பான மோசமான நடத்தை குறித்து பிரதிவாதியின் குற்றச்சாட்டுகளை திருப்திகரமாக மறுக்காமல் அசுத்தமான கைகளுடன் நீதிமன்றத்தை அணுகியதன் காரணமாக அவருக்கு நிவாரணம் கிடைக்காது என்று தீர்ப்பளித்தது. மனைவியின் மறுக்க முடியாத மற்றும் நிலையான சாட்சியங்களை குடும்ப நீதிமன்றம் பாராட்ட தவறிவிட்டது என்றும் இது மனரீதியான கொடுமையின் நீடித்த வடிவத்தை வெளிப்படுத்தியது என்று கணவரின் வழக்கறிஞர் வாதிட்டார். திருமணம் தனது விருப்பத்திற்கு மாறாக நடந்தது என்பதை வெளிப்படுத்துதல், மேல்முறையீட்டாளர் மற்றும் அவரது தாயாரை மீண்டும் மீண்டும் வாய்மொழியாக துஷ்பிரயோகம் செய்தல், தற்கொலை மிரட்டல், இணைந்து வாழ மறுத்தல் மற்றும் நியாயமான காரணமின்றி இறுதியில் பிரிந்து செல்வது உள்ளிட்ட மனைவியின் நடத்தை HMAயின் பிரிவு 13(1) IA அர்த்தத்திற்குள் ஒட்டுமொத்தமாக கொடுமையை நிறுவியது என்று வாதிடப்பட்டது. குடும்ப நீதிமன்றம் ஒவ்வொரு சம்பவத்தையும் கணவரின் மன அமைதி மற்றும் கண்ணியத்தில் ஏற்படுத்தும் ஒட்டுமொத்த விளைவை கருத்தில் கொள்ளாமல் தனிமைப்படுத்தியதில் தவறு செய்ததாக கூறப்பட்டது. நிவாரணம் மறுக்க குடும்ப நீதிமன்றம் சுத்தமான கைகள் என்ற கொள்கையை தவறாக பயன்படுத்தியதாகவும் வலியுறுத்தப்பட்டது. எழுத்துப்பூர்வ அறிக்கையில் வரதட்சணை கோரிக்கை தொடர்பான வெறும் குற்றச்சாட்டுகள் எந்தவொரு சுயாதீனமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படாமல் அவரது கூற்றை கறைப்படுத்த முடியாது என்று வாதிடப்பட்டது. குறிப்பாக மனு தாக்கல் செய்யும் போது எந்த குற்றவியல் வழக்கும் அல்லது புகாரும் நிலுவையில் இல்லாத போது கொடுமையை நிரூபிக்கும் சுமை கணவர் மீது இருந்தாலும் எதிர் குற்றச்சாட்டுகளை நிறுவும் பொறுப்பு மனைவி மீதும் சமமாக உள்ளது என்பதை குடும்ப நீதிமன்றம் புரிந்து கொள்ள தவறிவிட்டது என்று வாதிடப்பட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். மனைவியின் வழக்கறிஞரின் வாதத்துடன் நீதிமன்றம் உடன்பட்டு பி. பகத் எதிர் டி. பகத் மற்றும் சமர் கோஷ் எதிர் ஜெயா கோஷ் ஆகிய வழக்குகளில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை குறிப்பிட்டது. இந்த கொள்கைகளை பயன்படுத்துவதன் மூலம் பிரதிவாதியின் தொடர்ச்சியான வாய்மொழி துஷ்பிரயோகங்கள், தற்கொலை அச்சுறுத்தல்கள், இணைந்து வாழ்வதிலிருந்து விலகுதல் மற்றும் இறுதியாக பிரிந்து செல்வது தொடர்பான மேல்முறையீட்டாளரின் சாட்சியம் நிலையாக இருந்தது மற்றும் குறுக்கு விசாரணையில் பெரும்பாலும் அசைக்கப்படவில்லை. பிரதிவாதியின் நடத்தை மேல்முறையீட்டாளருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தொடர்ச்சியான மன அழுத்தத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தியது என்பது சான்றுகள் நிறுவுகின்றன. ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒட்டுமொத்தமாக மதிப்பிடுவதற்கு பதிலாக தனிமைப்படுத்தப்பட்ட முறையில் மதிப்பிடும் குடும்ப நீதிமன்றத்தின் அணுகுமுறை சமர் கோஷ் மேலே வழக்கில் தீர்க்கப்பட்ட சட்ட நிலைப்பாட்டிற்கு முரணானது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. ஒட்டுமொத்தமாக மனைவியின் நடத்தை, கணவரையும் அவரது மாற்றுத்திறனாளி தாயையும் தொடர்ந்து அவமதிக்கும் வார்த்தைகள், தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்வதாக தொடர்ந்து மிரட்டுதல், இணைந்து வாழ மறுத்தல், நியாயமான காரணமின்றி பிரிந்து செல்வது ஆகியவை மனக்கொடுமையின் சோதனையை திருப்திப்படுத்துகின்றன என்ற கருத்து இருந்தது. சுத்தமான கைகள் என்ற கொள்கை ஒரு தரப்பினர் தனது சொந்த தவறுகளிலிருந்து ஆதாயம் பெறுவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும், மனுதாரர் விவாகரத்துக்கான சட்டப்பூர்வ காரணத்தை வேறுவிதமாக நிறுவியிருந்தாலும் நிவாரணத்தை நிராகரிக்க நீதிமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்காது என்று நீதிமன்றம் மேலும் தீர்ப்பளித்தது. வரதட்சணை, துன்புறுத்தல் மற்றும் தவறான நடத்தை பற்றிய பிரதிவாதியின் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றதாகவே இருந்தன. மேல்முறையீட்டாளரின் தந்தையை சாட்சியாக இருந்து விலக்கிக் கொள்வது பொருள் சார்ந்த உண்மைகளை மறைப்பதற்கு சமமானதல்ல அல்லது HMA இன் பிரிவு 23(1)(a) இன் அர்த்தத்திற்குள் தவறானது அல்ல. மேல்முறையீட்டாளர் நீதிமன்றத்தை அழுக்கு கைகளால் அணுகினார் என்ற குடும்ப நீதிமன்றத்தின் முடிவு ஆதாரத்தை விட யூகத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டது. காரணம் தலைப்பு கௌரவ் தீட்சித் we Priyanka Sharma 2025 DHC 10200 DP. மேற்கொண்டு வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகளுடைய விவரம். இந்து திருமண சட்டத்தின் HMA பிரிவு 23(1)(a) நிவாரணம் கோரும் நபரின் மனுதாரர் செயல்பாடு அல்லது வேண்டுமென்றே மன்னிப்பு நிவாரணம் வழங்குவதற்கு தடையாக இருக்கிறதா என்பதை நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. மேலும் இந்த பிரிவு வழக்கில் நிவாரணம் வழங்க போதுமான காரணங்கள் உள்ளதா என்பதை உறுதி செய்ய நீதிமன்றத்தை வலியுறுத்துகிறது. ஆனால் நிவாரணம் வழங்குவதற்கான கோரிக்கையை மனுதாரர் மீதுள்ள எந்தவொரு தவறான அல்லது குற்றச் செயல்களாலும் நிராகரிக்காமல் இருக்க வேண்டும். பிரிவு 23(1)(a) இன் முக்கிய அம்சங்கள். நிவாரணம் வழங்குவதற்கான காரணம். நீதிமன்றம் மனுதாரருக்கு நிவாரணம் வழங்க போதுமான காரணங்கள் உள்ளதா என ஆராய வேண்டும். மனுதாரரின் பொறுப்பு. நிவாரணம் கோரும் மனுதாரர் தான் நிவாரணம் பெற தகுதியானவரா என்பதை நிரூபிக்க வேண்டும். தவறான நடத்தை. மனுதாரர் செய்த தவறான நடத்தை அல்லது மன்னிக்கப்படாத செயல் நிவாரணம் வழங்குவதை தடுக்கிறது என்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்த வேண்டும்.
தீவிரமான தவறான நடத்தை. நிவாரணம் மறுக்கப்படும் அளவுக்கு தீவிரமான தவறான நடத்தையை நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும். சட்டத்தின் நோக்கம். இந்த பிரிவு சட்டத்தின் நோக்கம் நிறைவேற்றப்படுவதை உறுதி செய்ய உதவுகிறது. மனுதாரரின் செயல்களுக்கு துணை போகாத நிலை. நிவாரணம் கோரும் நபரின் செயல் எந்த வகையிலும் தவறான செயல்களுக்கு துணை போகவில்லை அல்லது மன்னிக்கவில்லை என்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்த வேண்டும். 1955 ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 13(1) ஐ மனுதாரர் வேண்டுமென்றே கைவிட்டதால், மனுதாரர் மிகவும் கொடூரமாக நடத்தப்பட்டதன் காரணமாக மற்றொரு தரப்பினர் விவாகரத்து ஆணையை வழங்க கோரலாம் என்பதை விவரிக்கிறது. அதாவது சட்டவிரோதமானது, வேண்டுமென்றே புறக்கணிப்பது அல்லது கொடுமைப்படுத்துவது ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு திருமணத்தை கலைக்க நீதிமன்றத்திடம் மனு செய்ய இந்த பிரிவை பயன்படுத்தலாம். முக்கிய அம்சங்கள். கொடூரமாக நடத்துதல். இந்த பிரிவின் கீழ் மனுதாரரை எதிர்த்தரப்பினர் கொடூரமாக நடத்தியிருக்க வேண்டும். வேண்டுமென்றே கைவிடுதல். மனுதாரரை எதிர்த்தரப்பினர் வேண்டுமென்றே கைவிட்டிருக்க வேண்டும். விவாகரத்துக்கான காரணம். மேற்குறிப்பிட்ட காரணங்களால் விவாகரத்து கோரலாம். சுருக்கம். 1955 இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 13(1) ஐஏ என்பது வேண்டுமென்றே கைவிடுதல் மற்றும் கொடுமைப்படுத்துதல் ஆகியவற்றின் காரணமாக விவாகரத்து கோருவதற்கான ஒரு சட்ட பிரிவாகும். இந்த பிரிவின் கீழ் விவாகரத்து மனு தாக்கல் செய்ய மனுதாரர் எதிர் தரப்பினரால் கொடூரமாக நடத்தப்பட்டதும் வேண்டுமென்றே கைவிடப்பட்டதும் நிரூபிக்கப்பட வேண்டும். சட்டப்பூர்வமாக திருமண உறவை முறித்து கொள்ள இந்த பிரிவை பயன்படுத்தலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.